அன்பு நெஞ்சங்களுக்கு Sanju ma's vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று அதாவது சண்டே வந்து கோயம்புத்தூர் ஸ்ரீதேவி போயிருந்தோம். கொஞ்சம் பர்ச்சேஸ் வேலையெல்லாம் இருந்தது. அங்கே நான் பார்த்த சில அன்பான உறவுகள், அதாவது இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு புதுசாக கிடைச்ச நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸு. இவங்கெல்லாம் என்னைய நல்லா அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து வந்து என் கூட பேசி, அதுலேயும் அந்த ஒரு ஃபேமிலி ஒருத்தவங்களை காமிச்சேன் இல்லைங்களா, அந்த குட்டி பையன்னா என்னைய விடவே இல்லை. நீங்கள் வந்து யூடியூப்பில் வருவீங்கள்ல அப்படின்னெல்லாம் சொல்லிவிட்டு, நான் உங்களை பார்ப்பேன், நீங்கள் என்னையும் காமிப்பீங்களா அப்படின்னு அவ்வளோ ஒரு ஆசையாக அந்த குழந்தை கேட்கும்போது காமிக்காமல் இருக்க முடியுங்களா? கண்டிப்பாடா உன்னை காமிக்காமல் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அழகாக வீடியோ எல்லாம் எடுத்துட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து காலையிலேயே போயிட்டோம். காலையில் போய் தேவையான பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு மதியம் நல்லா பசி. அதுதான் நம்ம அண்ணா ஸ்ரீதேவி அண்ணா வந்து வயிறார சோறு போடுறாரு இல்லையா. நான் ஏற்கனவே நம்ம வீடியோவில் ஏற்கனவே போட்டிருக்கேன் அவங்களோட இந்த சேவையை பற்றி. அதே போல் இன்றைக்கும் அந்த நேற்றும் பார்த்திங்கன்னா நல்லபடியாக வயிறார சாப்பாடு சாப்பிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்சம் பர்ச்சேஸ் எல்லாம் இருந்தது. அதாவது ஆடி மாதம் பொதுவாக நிறைய அம்மன் கோவில்களுக்கெல்லாம் நான் போவேன். போகும்போது அம்மனுக்கு சாரீ எல்லாம் எடுக்கணும். அதெல்லாம் இங்கே ஊரில் எடுக்கிறத விட இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறையாவும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக போய் பார்த்தனுங்க. அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்தது. ரேட்டும் ரீசனபுளாக இருந்தது. சாரியும் பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் அவ்வளோ நல்லா இருந்தது. எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா சரின்னு சொல்லி லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வர்றோம். ஆப்போசிட்லேயே பார்த்தா ஸ்ரீதேவி ஓனர் அண்ணா அவ்வளோ ஒரு சிரித்த முகத்தோடு அவர் மட்டும் வந்தார். ரொம்ப எளிமையான மனுஷருங்க, ரொம்ப தங்கமானவர். அவர்கிட்ட அண்ணா மனசார சொல்கிறேங்கண்ணா, வயிறார நீங்கள் போட்ட சாப்பாட்டுக்கு அவ்வளோ பெரிய thanks அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வெளியே வந் வரும்போது பார்த்திங்கன்னா வந்து கடைக்குள்ளே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஏற்கனவே சாப்பிட்ருக்கும்போதே இந்த ஃபேமிலி, இதுக்கு முன்னாடி காமிச்ச அந்த ஃபேமிலியில் அந்த குட்டி பையனோட அத்தை என்னை பார்த்து சிரித்தாங்க. நானும் பார்த்து சிரிச்சுட்டு பேசிவிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அப்புறம் சொல்கிறாங்க, நான் உங்களை ஒரு ஃபங்க்ஷனில் நீங்கள் டான்ஸ் ஆடுறத லைவாக பார்த்தேன், அதை பற்றி பேசணுன்னு தான் வந்தேன், ஆனால் உங்களை பார்த்துட்டு மற்றதை பேசிவிட்டு அதை மறந்துட்டேன், சொல்லணும்னு நினச்சேன், நீங்கள் சூப்பராக டான்ஸ் ஆடுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க. நிறைய லேடிஸ்க்கு வந்து இது ஒரு பயங்கர ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்குது அப்படிங்கிறத நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா பார்க்குற இடத்துல எல்லாம் லேடிஸ் சொல்கிற இது அதுதான், உங்களது பார்த்தா ஒரு மாதிரி எங்களுக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு. அப்புறம் அவங்கள எல்லாம் பார்த்து பேசிட்டு சாரீ கடைக்குள்ளே போயிட்டு நம்ம ஒரு சாரியாவது எடுக்காமல் வந்தால் எப்படிங்க, அதனால தான் இந்த சாரியெல்லாம் செலக்ட் பண்ணி அதில் இப்போ நான் கை காட்டுற அந்த சாரியை தான் நான் ஃபைனல் பண்ணி அந்த ஒரே சாரியை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அக்கா தான் எனக்கு சாரியெல்லாம் காமிச்சு எடுத்து கொடுத்தாங்க. இந்த அக்கா பேர் பார்த்திங்கன்னா சபானா.
ரொம்ப நம்மளோட டேஸ்ட்டு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்தாங்க. எல்லாம் எடுத்துகிட்டு பில் போடுற இடத்துல பார்த்திங்கன்னா நல்ல ரஷ்ஷு. எல்லாம் பில் போட்டு ஒரு வழியாக எல்லாம் வாங்கிட்டு வெளியே வரும்போது கொஞ்சம் மழையாகவும் இருந்தது. வாங்கிட்டு நல்லபடியாக ஊருக்கு வந்து சேர்ந்துட்டோம்.